அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லிம் அலைஹி. புகழும் புகழ்ச்சியும் ஏக அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலேயும், மேலும் அவர்களை சற்று தவறாமல் பின்பற்றிய தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகாதாக வலிமார்கள் அனைவரும் மேலேயும், மேலும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் அனைவரும் மேலேயும் அவங்க குடும்பத்தார் மேலேயும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். கபரின் வேதனை. இன்றைய காலகட்டத்தில் கபருடைய வேதனையை பற்றி யாரும் பயப்படுவது கிடையாது, அஞ்சுவது கிடையாது. அந்த கபருடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்கும் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் கபருடைய வேதனையிலிருந்து பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்க என்று சொல்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் யாருமே பாவ மன்னிப்பு தேடுவதே இல்லை, எல்லாரும் அழிச்சட்டியமாக தான் நடந்து கொண்டிருக்காங்க. இரண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, அந்த கபருடைய புடியிலே இருந்து பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்க என்று சொல்றாங்க. கபருடைய புடி அப்படி ஒரு புடியாக இருக்குமா. மூன்றாவது, அந்த க அந்த கபருடைய நெருக்கத்திலே இருந்து பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்க என்று சொல்றாங்க. அந்த கபருடைய நெருக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் என்றால், ஒரு மனிதனை இரண்டு விலா எலும்பும் ஒட்டுவது அளவுக்கு அந்த கபருடைய நெருக்கம் இருக்குமா அந்த பாவம் செய்த மனிதனுக்கு. அதில் இருந்து வல்லவருமா நம்மளை பாதுகாக்கணும். அந்த கபரில் இருந்து அந்த வேதனை நடக்கிறதுக்கு என்ன காரணம் என்று அனைத்து முஸ்லிம்களுக்கும் தெரியும், பாவம் என்று. ஒரு மனிதன் அந்த பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தான் என்றால் அவனுடைய இதமை இதயம் இறந்துவிடும். அவன் டெய்லி நம்ம பாவம் செய்து கொண்டிருக்கணும் அவனுக்கு தெரியவே செய்யாது. தெரியாம அவன் பாவம் செஞ்சு கொண்டே இருப்பான் அவன். அதனால் அந்த பாவ மன்னிப்பு தேட தேடணுங்க அவனுக்கு ஒரு அந்த எண்ணமும் இருக்காது. அதனால் அவன் கபூரில் போய் ஒரு வேதனைப்படக்கூடியவனாக ஆயிருவான். இந்த கபருடைய அந்த பா அந்த கபருடைய என்ன வேதனையிலேருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களே பா பாவ மன்னிப்பு தேடும்போது நம்ம தேடக்கூடாதா? அவங்களுக்கு பாவ மன்னிப்பு இரு கிடையவே கிடையாது. இந்த கபருடைய பாவம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அந்த வேதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த வேதனை கிடையவே கிடையாது. அவங்களே அந்த அந்த கபூர்ல இருந்து பாவ மன்னிப்பு தேடும் போது நம்ம தேடக்கூடாதா? நம்ம கண்டிப்பா அந்த பாவ மன்னிப்பு தேடி நம்ம நிறைய பாவம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம். அப்ப நம்ம கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும், பாவ மன்னிப்பு தேடி தான் ஆகணும். தேடலாட்டி அந்த பா அந்த கபூரே நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை ஏற்படுத்தப்படும்.
இந்த கபரிலே ஒரு பாவத்துக்கு என்ன ப என்ன தண்டனை என்றால், அந்த கபரிலே ஒரு பாம்பு உண்டு. இந்த பாம்பு அவன் என்ன பாவம் செஞ்சானோ அதை சொல்லி சொல்லி அவனை கொத்துமா. அந்த ஒவ்வொரு வாட்டி அந்த பாம்பு கொத்தும் போது அவன் எழுபது அடி கீழே போயிட்டு ரெண்டாவது மேலே வருவானாம். அந்த அளவுக்கு அந்த கபருடைய வேதனை இருக்கும். அந்த டிவியோட ஒரு ஜனாசாவை அடக்கம் பண்ணாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு வீட்டில் ஒரு அம்மாவும் ஒரு மகளும் இருக்காங்க. நோன்பு வைத்து அந்த நேரத்தில் அந்த வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க. அந்த அம்மா சொல்லுதாங்க மகள்கிட்ட, இப்படி நிறைய வேலை இருக்குமா, விருந்தாளி வேற வராங்க, என் கூட வந்து வேலையை பாருன்னு சொல்லும்போது அந்த அந்த மகள் சொல்லுதானா, எனக்கு டிவியில் நல்ல சீன் போய் கொண்டு இருக்கு, நான் அதை பார்க்கணும் அப்படின்னு அந்த அம்மா திரும்ப திரும்ப கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. வரவே இல்லை. அதுக்கடுத்து சரி கீழே உட்காந்தா தானே கூப்பிடுவீங்க, நான் மேலே போய் டிவி பார்க்கேன்ட்டு டிவியை மேலே எடுத்துகிட்டு போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டு. அதுக்கடுத்து அந்த அம்மாவே ஒத்தையில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு எல்லாரும் வந்தோடனே ரெண்டாவது போய் கூப்பிட போகிறாங்க. மேலே போய் கதவை தட்டுதாங்க, சத்தமே ஒன்றும் வரல, கதவும் திறக்கவும் இல்லை. அதுக்கடுத்து கதவை உடச்சி பார்க்கும்போது தான் தெரியும் அந்த புள்ள மவுத்தாயிட்டுன்னு. இருந்தாங்களா அந்த ஜனாசா சரி மவுத்தாயிட்டான்னு ஜனாசா தூக்குதாங்க, ஜனாசா தூக்கவே முடியல. பலாயிரம் டன் வெயிட்டில் இருக்கு அந்த ஜனாசா. அதுக்கடுத்து அந்த ஒரு நபர் டிவியை போய் தூக்குதாங்க, அந்த ஜனாசாவோட வெயிட்டு குறையுது. அந்த டிவியை தூக்கும் போது அந்த ஜனாசாவோட வெயிட்டு குறையுது. அந்த டிவியை கீழே வைக்கும் போது அந்த ஜனாசாவோட வெயிட்டு கூடுது. அப்படி இருந்துச்சான். அதுக்கடுத்து அந்த டிவியை ஃபஸ்ட்டு கொண்டு போகிறாங்க, அதுக்கடுத்து ஜனாசாவை கொண்டு போகிறாங்க. பின்னாடியே கொண்டு போய் வச்சு எல்லாம் குளிப்பாட்டி முடித்த பிறகு சந்தாக்கள் வச்சு எடுக்க போகிறாங்க, தூக்க முடியலை. திரும்படியும் திரும்படியும் அந்த டிவியை முன்னாடி கொண்டு போகிறாங்க, அந்த ஜனாசாவை பின்னாடி கொண்டு போகிறாங்க. அப்படி போய் அடக்கம் பண்ணிட்டாங்க. அடக்கம் பண்ணப்போ ரெண்டாவது அந்த டிவியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்கன்னு தூக்குதாங்க, அந்த டி அந்த ஜனாசா அப்படியே வெளியே வந்துடுது ரெண்டாவது. இப்போ திரும்பியும் அந்த டிவியை வைத்துட்டு திரும்பியும் அந்த ஜனாசா அந்த அடக்கம் பண்ணிட்டு திரும்பியும் அந்த டிவியை எடுக்காங்க, திரும்பியும் அந்த ஜனாசா வெளியே வந்துடுது. அதுக்கடுத்து அந்த ஒரு நபர் சொல்றாங்க, அந்த டிவியும் சேர்த்து வச்சுதான்ப்பா இதை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு உடனே அந்த ஜனாசாவுக்கு தலைக்கு மேலே அந்த டிவியை வச்சு அடக்கம் பண்ணாங்க. இப்படி ஒரு மவுத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான். அந்த அம்மாவுக்கு கட்ட கட்டுப்படவில்லை, நோன்பு வைத்து கொண்டு டிவியை பார்த்து கொண்டிருக்கு. இல்லை இதுக்கும் சேர்த்து அல்லாஹ் தஆலா பா பாவத்தை கொடுத்து விட்டான். மேலும் பாவமன்னிப்பு தேடணும். இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கபர் ஸ்தானுக்கு சென்றால் அவர்கள் தாடி நனைந்த அளவுக்கு அவர்கள் பாவமன்னிப்பு தேடுவாங்களாம். அவ்வளோ ஒரு கபருடைய வேதனை தெரிஞ்சு அவ்வளோ ஒரு பாவமன்னிப்பு தேடியிருக்காங்க. வரக்கூடிய காலகட்டத்தில் வளருமா நம்மளுக்கும் அந்த பாவமன்னிப்பு தேடக்கூடிய பாக்கியத்தையும் அம்மா எல்லாத்துக்கும் பணிஞ்சு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லருமா தந்த அருள் புரிவாராங்க. வாஹிதுவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.